அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மனிதனுடைய ஆயுள் பற்றிய சிந்தனை. சில நாடுகளிலே நூறு வருடங்களுக்கு மேல் மனிதர்கள் உயிர் வாழ்கின்றார்கள். சில நாடுகளிலே நூற்றி இருபத்தஞ்சு வருடங்களுக்கு மேல் உயிர் வாழ்கின்றார்கள். ஆனால் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளை எடுத்துக்கொண்டால் சராசரியாக அறுபத்தஞ்சு தொடக்கம் எழுபத்தஞ்சு வயதுக்குள்ளே தான் உயிர் வாழ்கின்றார்கள். இதற்கான மூன்று காரணங்களை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். ஒன்று, உணவு. உணவிலே ஜப்பான் முதலிய நாடுகள் இந்த பொரித்த உணவை தவிர்த்திருக்கின்றன. கூடுதலாக சுட்டுத்தான் அங்கு வாழ்கின்ற மக்கள் சாப்பிடுகின்றார்கள். அத்தோடு தங்களுடைய வயிற்றுக்கு நூறு வீத உணவை முழுமையாக அளிக்காமல் எழுபத்தஞ்சு வீத உணவையே கொடுக்கின்றார்கள். சிறிது வயிற்றிலே இடம் விடுகின்றார்கள். இவ்வாறு இடம் விடுவதனூடாக இந்த உணவு சமிபாடானது இலகுவாக நடைபெறுகின்றது. எமது நாட்டை பொறுத்தவரையில், எமது அயல் நாடுகளை பொறுத்தவரையில் வயிறு முட்டை நூறு வீதம் சாப்பிட்டு விட்டு நித்திரை செய்கின்றார்கள். இதனால் அவர்களுடைய சுவாசம் என்பது மற்றும் அவர்களுடைய நுரையீரல் மற்றும் கல்லீரல் பாதிப்படைகின்றது. ஆகவே அவர்களுடைய ஆயுளையும் அது பாதிக்கின்றது. உணவு என்ற வகையிலே நாங்கள் நீர் என்பதை இன்று இயற்கையான கனியுப்புக்கள் கலை கலந்த தண்ணீரை குடிப்பதை விடுத்து போத்தல்களிலே அடைக்கப்பட்ட நீரை பருகுகின்றோம். இதுவும் தவறான விடயம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த உணவு வகைகளிலே தண்ணீரும் உள்ளடங்கி இருக்கின்றது. எல்லா உணவுகளிலும் தண்ணீர் இருந்தாலும் மனிதனுடைய உடலில் அதிக அளவு இருப்பது தண்ணீராகும். இந்த தண்ணீர் என்பது எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் இன்று தண்ணீரே கலப்படமாகிட்டு. ஜப்பானிலே நூறு வருடங்களுக்கு மேல் ஒரு மனிதன் உயிர் வாழ்கின்றான் என்றால் அங்கு அவருடைய பழக்க வழக்க முறைகள் என்பது சிறப்பாக இருக்கின்றன இருக்கின்றன. ஏனென்றால் ஒரு அரச ஊழியர் அறுபது வயதுக்கு மேல் ஓய்வு பெற்றால், ஜப்பானிலே கடமையாற்றுகின்ற அரச ஊழியர்கள் ஓய்வு பெற்றால் கூட அவர் வந்து வீட்டிலே ஓய்வாக இருப்பதில்லை. எங்களுடைய கலாச்சாரத்திலே இருக்கின்றவர்கள் ஓய்வு பெற்றால் ஒன்று மருமகனின் வீட்டில் அல்லது மகளின் வீட்டிலே அல்லது ஏனைய சகோதரர்கள் வீட்டிலே தஞ்சம் புகுந்து விடுவார்கள். அவர்கள் க கதிரையின் மேல் இருந்து கொண்டு காலுக்கு மேல் கால் போட்டுக்கொண்டு பல ஊர்வம்பை கதைத்துக் கொண்டிருப்பார்கள். இதனால் அவர்களுடைய உடலானது நோயினுடைய இருப்பிடமாக மாறுகின்றது. ஆகவே உணவு என்ற அந்த பழக்க வழக்க பழக்க வழக்கத்திலே நாங்கள் முழுமையான கட்டுப்பாட்டை மேற்கொள்கின்ற வேளையிலே எங்களுடைய ஆயுட்காலத்தை நாங்கள் அதிகரித்துக் கொள்ளலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள்.
இரண்டாவது விடயம் உடற்பயிற்சி. நாங்கள் ஒரு கடைக்கு போவதாக இருந்தால் கூட ஒன்று மோட்டார் சைக்கிள் அல்லது மோட்டார் கார் அல்லது வேன் போன்றவற்றை பயன்படுத்துகின்றோம். ஜப்பானியர் எடுத்துக்கொண்டால் அவர்கள் கூடுதலாக சிறிய இடங்களுக்கு போவதாக இருந்தால் நடந்துதான் போவார்கள், பெரும்பாலும் நடந்தே தான் போவார்கள். அதை விட கொஞ்சம் தூர இடங்களுக்கு போக வேண்டும் என்றால் சைக்கிளில் தான் போவார்கள். அதை விட இன்னும் தூர இடங்களுக்கு போக வேண்டும் என்றால் பொது போக்குவரத்தை தான் பயன்படுத்துவார்கள். ஆனால் எங்கள் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளிலே பக்கத்தில் இருக்கின்ற ஒரு கடையிலே ஒரு ஊசி அல்லது ஒரு பான் அல்லது ஒரு பேப்பரை வாங்குவதென்றால் கூட, ஒரு பத்திரிகையை வாங்குவதென்றால் கூட மோட்டார் சைக்கிளை தூக்கி வச்சு முறுக்கி கொண்டு ஓடுவார்கள் அல்லது காரை முறுக்கி கொண்டு ஓடுகின்றார்கள். இது வந்து அவர்களுடைய ஆரோக்கியத்தை பாதி பாதிக்கின்ற முதலாவது காரணம் என்ற அடிப்படையிலே இருக்கின்றது அவர்களுடைய இந்த உடற்பயிற்சியார்ந்த செயற்பாடு. தொடர்ந்து அவர்கள் இந்த உடற்பயிற்சி என்ற செயற்பாட்டுக்குள்ளே நடப்பார்கள், சைக்கிளில் பயணிப்பார்கள். தொடர்ந்து அவர்கள் தங்களுக்குரிய ஓய்வு நேரங்கள் கிடைக்கின்ற வேளையிலே நீச்சல் போன்றவற்றையும் செய்து கொள்வார்கள். ஆகவே மூன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். பாருங்கள், நடத்தல், சைக்கிள் ஓடுதல், நீந்துதல். ஆனால் இன்று இந்த இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளிலே மக்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்டால் தாங்கள் ஏதோ அதற்கு பிறகு ஒன்றுமே செய்ய முடியாது என்ற நிலைக்கு வந்து ஓய்வு பெற்றுவிட்டு மரணத்தை தழுவிக்கொள்கின்றார்கள். இதனால் அவர்கள் இன்னும் செய்ய வேண்டிய இந்த சமூகத்திற்கு அல்லது அவர்கள் நினைக்கின்ற இலக்கை அடைவதற்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கின்றன. இவற்றை தவிர்ப்பதால் இவர்களுக்கு இந்த பிரச்சனை உருவாகின்றது. ஆகவே உணவு சம்பந்தப்பட்ட விடயங்களிலும் மற்றும் உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விடயத்திலும் மற்றது உறக்கம். உறக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு கட்டாயம் தேவை. இந்த நித்திரை, துயில், உறக்கம், தூக்கம். தூக்கம் என்று சொன்னால் நாங்கள் பொதுவாக இப்ப கதிரையிலிருந்து சொல்றது தூக்கம், கதிரையிலிருந்து கொண்டு ஒரு தூக்கம் போடுறோம், பஸ்ஸில் பிடிச்சு கொண்டு பஸ்ஸில் போடுறது தூக்கம். இப்ப இன்று இந்த இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளிலே மனிதர்கள் இந்த உறக்கம், நித்திரை, துயில் என்பதற்கான வேறுபாடுகள் இருந்த போதிலும் இந்த உறக்கத்தையும் நித்திரையும் கூட செய்யவில்லை. அவர்கள் தூக்கம் தான் செய்திருக்காங்க. பாருங்க, சின்ன ஒரு சத்தம் கேட்டால் திடீர்னு எழும்பிடுவாங்க. அப்படி நித்திரை அறை என்று சொன்னால் அது தூக்கம், ஒரு ஆழ்ந்த தூக்கம் அங்கே இருக்கக்கூடாது. ஆழ்ந்த உறக்கம், துயில் இருக்க வேண்டும். பள்ளியிலே துயில் கொள்கிறது என்றெல்லாம் இன்று நாங்கள் சிறிய வகுப்பிலே அந்த தமிழ் இலக்கியம், சைவ இலக்கியங்கள் எல்லாம் படித்திருக்கிறோம். அதெல்லாம் அந்த காலத்திலே உண்மை. ஆகவே நாங்கள் எங்களுடைய செயற்பாடை செய்கின்ற வேளையிலே இந்த உறக்கம் என்பதை விடுத்து தூக்கத்தை செய்கின்றோம். அதாவது நாங்கள் அதாவது எங்களுக்கு கிடைக்கின்ற அந்த ஒரு நேரத்தை தவறுதலாக பயன்படுத்தி, அதாவது நித்திரை எழுந்த தூக்கத்தை செய்துவிட்டு எழும்புகிறோம். எழும்புகின்ற வேளையிலே எங்களுக்கு மன அழுத்தம் என்பதும், இந்த அழுத்தம் வந்து சமூகத்தாலும் சமூகத்தினுடைய செயற்பாடுகளாலும் எங்கள் மீது திணிக்கப்படுகின்ற வேளையிலே நாங்கள் ஒரு காற்றடிக்கப்பட்ட, அதிகமாக காற்றடிக்கப்பட்ட ஒரு உதைப்பந்தை போல வெடித்து சிதறுகின்றோம். வெடித்து சிதறுகின்ற வேளையிலே இந்த ஆயுள் என்றது எங்களுடைய நூற்றி பொதுவாக ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள், நூற்றி இருபது வருடங்கள் ஒரு மனிதனுடைய இதயத்தினுடைய ஆயுட்காலம். இந்த நூற்றி இருபது வருடங்களுடைய ஆயுட்காலத்தை இதை சரியாக நூறு வருடங்களுக்கு மேலே வைத்திருக்கிறார்கள் என்றால் இந்த ஜப்பானியர் மட்டும்தான். ஏனையவர்கள் எல்லாம் தங்களுக்குள் தங்களுக்கு பல்வேறு சுமைகளை சுமத்தி கொண்டு பல்வேறு பிரச்சனைகளை உள்வாங்கிக் கொண்டு தங்களை தாங்களே ஏதோ ஒரு உலகத்தின் உலகம் தாங்கள் இல்லாவிடின் இயங்காதென்ற நிலையிலேயே தங்களுடைய ஆயுட்காலத்தை அறுபதாக்கி வைத்திருக்கிறார்கள். அப்ப இது ஒரு நிலைப்பாடு. பொதுவாக இந்த மே மேற்கத்திய நாடுகளுடைய காலனித்துவத்தினுடைய செல்வாக்கு இன்றும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அறுபது வயதில் ஓய்வு கொடுத்து விட்டால் ஒரு அரச ஊழியருக்கு அறுபது வயதிலே ஓய்வு கொடுக்கின்றார்கள். ஆனால் ஒரு பெரிய ஒரு நாட்டினுடைய அரசியல் திட்டத்தை தீர்க்கிறோம், எண்பது வயது தொண்ணூறு வயது நடக்க இயலாது, கண் தெரியாது, காது கேட்காது, மூக்கு கேட்காது, விசேட தேவைக்குரிய தீர்மானம் எடுக்கிறார். இது வந்து ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய ஒரு சமூகத்தை ஒரு அடிமையான ஒரு அடிமட்டமான பாதையை நோக்கி செய்கின்றது. ஆகவே அரசியல்வாதிகள் வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்ட தொண்ணூறு வயது, நூறு வயது, நூற்றி பத்து வயது வயதிலிருந்து உயர்மட்டத்திலிருந்து தீர்மானங்களை எடுக்கின்றார்கள் என்றால், ஒரு அரச நிறுவனத்திலே அல்லது அரச ஊழியராக வேலை செய்கின்றவர்கள் அறுபது வயதுக்கு மேலே வேலை செய்யக்கூடாது என்று சொன்னால் இது மக்களுடைய ஆற்றலை ஆளுமையை சுரண்டுகின்ற செயற்பாடு. ஆகவே நாங்கள் இன்று மனிதனுடைய ஆயுள் பற்றிய சிந்தனையை நோக்கி இருந்தோம். இந்த ஆயுள் என்பதிலே நாங்கள் ஏனைய நாடுகளை ஒப்பிடுகின்ற வேளையிலே ஜப்பானியரே இன்று உலகளாவிய ரீதியிலே முன்னணியிலே இருக்கின்றார்கள். இதற்கு அவர்கள் மூன்று நடைமுறைகளை சரியாக பின்பற்றுகின்றார்கள். ஒன்று உணவு, இரண்டு உடற்பயிற்சி, மூன்று உறக்கம். இந்த மூன்றையும் நாங்கள் சரியாக பின்பற்றி இந்த விடுப்பு பார்க்கிறது, வேடிக்கை பார்க்கிறது, மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு விமர்சனம் சொல்கின்றது, இதுகளையெல்லாம் தவிர்த்து மனிதன் மனிதனாக எங்களுக்குரிய இயல்போடு இயற்கையோடு ஒன்றி வாழ்வோம். அப்ப இயற்கையோடு வாழ்கின்ற வேளையிலே எங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. இயற்கையை தவிர எவருமே ஒன்றுமே செய்ய முடியாது. நாங்கள் எதை நினைக்கின்றோமோ அதை, இதைத்தான் எண்ணம் போல வாழ்க்கை என்று சொன்னார். எதை நினைக்கின்றோமோ அதுவாகவே மாற வேண்டும், அதுவாகவே செயற்பட வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த உலகத்திலே பலர் அதைத்தான் சாதித்திருக்கிறார். பல வேலைகளை பல தொழில்களிலே அல்லது பல முயற்சிகளிலே ஈடுபடுவார்கள். அது கைகூடி வருகின்ற வேளையிலே அதை விட்டு தங்களுடைய சிந்தனையை மாற்றிக்கொள்வார்கள். அப்ப இவ்வாறு நாங்கள் பல முயற்சிகளை செய்தாலும் அதிலே தோல்வி அடைகின்ற வேளையிலும் தொடர்ச்சியாக செய்கின்ற வேளையிலே நாங்கள் அதை வெற்றி கொள்ளலாம். ஆகவே நாங்கள் ஆரோக்கியமான பயணத்திலே எங்களுடைய ஆயுளை உலகத்திலே சிறந்த செல்வம் என்று கருதுகின்ற வகையிலே இந்த உயிர்தான் என்ற அடிப்படையிலே உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஜப்பானியருடைய முறை எங்களுடைய பாரம்பரிய முறையிலே இருந்தது. ஆனால் எங்களுடைய பாரம்பரிய முறை அவ்வாறு இருந்த முறையை நாங்கள் இன்று விடு தவிர்த்து விட்டு குளிர்பானங்களை குடிக்கின்றோம், சோடாக்களை குடிக்கின்றோம், கலர் சோடாக்களை குடிக்கின்றோம். பல கொம்பனிக்கு தேவையில்லாத பேர்களை வெயிலில் இருந்து குளிரை குடிக்கின்ற குளிர், அதாவது குளிர்ச்சியான குளிர்பானத்தை குடிக்கின்ற போது எங்கள் உடலுக்கு ஒரு சுகத்தை தரும், ஆனால் அந்த அளவுக்கும் எங்களுடைய கேடை ஏற்படுத்துகின்றது. இன்று பாருங்கள், கொம்பனிகள், அதாவது கேஸ் கணக்காக, வேன் கணக்காக சோடா, கொக்கோ கோலா, பெப்சி, பிராண்டா, பரண்டா, புருண்டா, கருண்டா, தருண்டா என்று எல்லாம் கொண்டு குவிச்சு அடிச்சு இயற்கையான பானங்கள் என்ன தேசிக்காய் கரைச்சி குடிக்கிறது, பெசன் புருட்டை கரைச்சி குடிக்கிறது, இந்த இந்த செயற்பாடு ஒன்றும் இல்லை. அப்போ இதால் என்ன செய்கின்றால் மனிதர்கள் இவ்வாறான பானங்களை குடிப்பதாக சமூகத்திலே பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தாக இருக்கிறார். பாருங்க, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு கலாச்சாரம் இருக்குது. வெளிநாட்டில் இருந்து வந்துவிட்டால் அவருக்கு ஒரு கையில் ஒரு அரை லிட்டர் தண்ணி போத்தலும் ஒரு சோட்ஸும் இந்த போனும் கொண்டு வச்சு கொண்டு திரிகிறார். திரிஞ்சா அவர் தான் பிஸ்தா. அதே மாதிரி என்ன செய்ய உள்ளூருக்குள்ள இப்படி இந்த பழக்கம் வந்துட்டு. அப்போ இந்த உண்மையாக நாங்கள் இயற்கையோடு ஒன்றி வாழுகின்ற வேளையிலே ஜப்பானியரையும் மிஞ்சலாம். இன்றைய உலகத்திலே ஜப்பானியருடைய வாகனங்கள் காராக இருக்கட்டும், மோட்டார் சைக்கிளாக இருக்கட்டும், சைக்கிளாக இருக்கட்டும், ஏனைய பொருள்களாக இருக்கட்டும், அவர்களுடைய உற்பத்தி தான் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் தங்களுடைய நாட்டுக்கு தேவையான உற்பத்தியை தான் பயன்படுத்துகிறார். அவர்கள் பயன்படுத்துகின்ற வாகனம் என்பது குறைவு. இப்போ உதாரணத்துக்கு ஜப்பானியர்கள் கூடுதலாக நடைப்பயிற்சியில் ஈடுபடுகின்றார்கள், அடுத்து இரண்டாவது சைக்கிளில் ஈடுபடுகின்றார்கள், பொது போக்குவரத்தை பயன்படுத்துகின்றார்கள். இயலாத தவிர்க்க முடியாத பட்சங்கள் அவசர சேவையின் பொருட்டு தான் இந்த கார், ஆம்புலன்ஸ் வாகனங்கள் போன்றவற்றை, அதாவது நோய் காவுகை வண்டி போன்றவற்றை பயன்படுத்துகின்றார்கள். ஆகவே மீண்டும் ஒரு சிந்தனையில் சந்திக்கின்றேன். அன்புடன் புயல் நேசன். நன்றி.